ஏசை Glory, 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 glory.
Yesaiya
Yesaiya, யா
Yesaiya Yesaiya.
Yesaiya. Thank you அப்பா.
Thank you அப்பா.
ஜீசஸ் என்றாலே சந்தோஷம். கைதட்டு.
ஆமென், ஆமென்.
ஹalleluya.
ஹalleluya.
நான் வந்தது முதல் பார்க்கிறேன், ஒரு ஜாய் இந்த இடத்துல இருக்கு, ஒரு சந்தோஷம் இந்த இடத்துல.
ஆமென், amen.
Is it okay? You feel the joy?
Yes.
சொல்லுங்க ஜாய்.
Joy.
Joy இருந்தா நோய் இருக்காது.
Joy இருந்தா நோய் இருக்காது.
ஜாய் இருந்தா பேய் இருக்காது.
ஜாய் இருந்தா பேய் இருக்காது. ஹalleluya.
எப்படி ஜாய்? சொல்லுங்க ஜாய்.
ஜாய்.
அதுதான் ஜீசஸ்.
ஆமென்.
நாற்பது வருஷமா அந்த இயேசுவோட நான் உறவாடுறேன்.
எஸ்.
இதுதான் நான் கண்ட உண்மை.
ஆமென்.
த ஜாய், உலகம் தர முடியாத சந்தோஷம்.
ஜாய். ஆமென்.
ஹalleluya.
ஹalleluya.
ஏசையா,
ஏசையா. யா
ஏசையா, குளோரி, குளோரி.
ஏசையா.
இன்னொரு விச
ஏசையா.
குளோரி. மகிமை, மகிமை,
ஏசையா.
மகிமை, மகிமை, மகிமை.
ஏசையா.
ஜீசஸ்.
Jesus.
அதனாலதான் ஜீசஸ் பிறந்த கிறிஸ்துமஸ் அன்று பிதா தூதன் அனுப்பி என்ன செய்தி? Good news of great joy.
Amen.
ஆங்கிலத்தில் அழகா இருக்கு. I have brought a good news of great joy.
Good news. Great joy. Great joy.
மிகுந்த சந்தோஷம் கொடுக்கிற ஒரு நல்ல செய்தி.
மிகுந்த சந்தோஷத்தை.
ஜீசஸ் இந்த பூமிக்கு வந்தது, பிறந்தது, மரித்து, உயிர்த்து, எழுந்து இன்றைக்கு நமக்குள்ள இருக்கிறார்.
ஆமென். ஆமென். நமக்குள்ளே இருக்கிறார் ஏசையா.
ஏசையா, குளோரி, குளோரி,
ஏசையா.
குளோரி.
ஏசையா.
சொல்லுங்க பார்க்கலாம்.
ஏசையா.
ஏசையா, குளோரி. மகிமை, மகிமை, மகிமை,
ஏசையா. ஏசையா.
மகிமை. பர்கபகசதரகபகா. Thank you அப்பா.
Thank you, Appa.
Hallelujah.
Hallelujah.
இந்த இயேசுவோட உறவாடுவது நான் கண்டுபிடித்த உண்மை, மதங்களுக்கு அப்பாற்பட்டவர்.
Yes.
ஹalleluya.
Hallelujah.
மனிதனுடைய இதயத்தில் வாழ்கிறவர்.
Amen.
ஹalleluya. அவர் எந்த ஜாதியா இருந்தாலும் எந்த இனமா இருந்தாலும் இயேசுவே நான் போதும் ஐயா.
Hallelujah.
ஏசையா நைட்ல படுக்கும்போது சொல்லிட்டு படுங்க, உங்களுக்குள்ள வந்துருவாரு.
Amen.
சொல்லுங்க ஐயா.
Amen.
இதுக்கு இதுக்கு ஒரு மதம்லாம் மாற தேவையில்லை. இவங்க தெரியாம சொல்றாங்க மதத்தை மாத்துறாங்கன்னு. மதத்தை யாரும் மாத்த முடியும்? மதத்தை யாரும் மாத்த முடியும்? அதெல்லாம் முடியாது. மனிதன் இதயத்தில் குடிகொள்ள விரும்புகிறான்.
Amen.
நீங்க மதம் மாறவே வேண்டாம்.
ஒவ்வொரு நாளும் நாளும் அதிகாலையில் எழுப்பி விடுவார். எழுப்பி அவரோட உறவாடுகிறது ஒரு வாக்கியமான வாழ்வு.
எஸ்
அதிகாலையில் எழுப்பி நான் உறவாடுவேன். அந்த உறவாடும் போது எல்லா வியாதிகளும் பலவீனங்களும் கவலைகளும் நீங்கும்.
எஸ்.
இப்ப இயேசு என்பவர் எங்கோ இருப்பவர் அல்ல, நமக்குள் வாழ்கிறவர், எனக்குள் வாழ்கிறார்.
நமக்குள் வாழ்கிறார், எனக்குள் வாழ்.
ஷக்கா ஏக்க பாகாதாரா.
ஆமென்
இதுதான் பாக்கியம் நமக்கு.
ஆமென்
இதை அறிந்து கொள்ளுங்கள், அனுபவியுங்கள், அறிவியுங்கள். ஆமா, இதுதான் எங்க அதுல சித்தாந்தம்.
ஆமென் ஆமென்.
எப்படி சொல்றது? ஏன்னா இது ஒரு மதம் அல்ல, இது ஒரு வாழ்வு. சொல்லுங்க, அன்றாட வாழ்வு.
வாழ்வு வாழ்வு.
சாமுவேல் எப்படி மனைவி பிள்ளைகளோட வாழ்கிறார். ஆமென்.
எஸ்
ஒரு குடும்ப வாழ்வு, பிள்ளைகளோட உள்ள வாழ்வு.
எஸ்.
அப்படித்தான் இயேசு ஒரு நாள் அவரோட நாம் வாழ முடியும். அவர் வாழ துடிக்கிறாரு. அல்லேலூயா. ஜீசஸ் நம்மோடு உறவாட ஏன் அங்க பரலோகத்திலிருந்து பூமிக்கு வந்து மனிதனாய் பிறந்து ரத்தம் சிந்தி பாடுபட்டு நம்முடைய பாவத்தை கழுவ மரித்து உயிர்த்து இன்றைக்கு பரலோகத்தில் இருந்தாலும் ஆவியானவராக நமக்குள்ள இருக்கிறார். அவரை பார்க்க முடியல, ஆனா அனுபவிக்க முடியும். காற்றை பார்க்க முடியாது, ஆனா காற்றை அனுபவிக்கிறோம். அப்படித்தான் அப்படித்தான் ஜீசஸ்.
ஜீசஸ்
ஏசையா ஏசையா, glory glory glory, ஏசையா, glory glory.
ஏசையா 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 ஏசையா.
ரக்கபகதரலாரேமா. Thank you அப்பா, thank you அப்பா, thank you அப்பா, நன்றி அப்பா.
Thank you அப்பா, thank you அப்பா, thank you அப்பா, நன்றி அப்பா.
எந்த ம இங்க இருக்கிற ஒருவேளை ஆமென் புதிதா வந்திருந்தா உங்களுக்கு நல்ல செய்தி. இயேசுவே எனக்குள்ள வாங்க, நான் உங்களை தேடுறேன்னு சொல்லுங்க. ஐ சீக் you லார்ட்னு சொல்லுங்க. லார்ட் I seek you, நான் உங்களை தேடுறேன், எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லுங்க.
லார்ட் ஐ தேடுறேன்.
அந்த நாம சொன்னாலே உங்களுக்குள்ள வந்துருவார். இதுக்கு ஒரு மதம் மாறி அதுக்கு ஒரு சடங்குலாம் இல்லை. ஹல்லேலூயா. Thank you அப்பா. என்னுடைய ஏக்கமெல்லாம் இந்த தேசம் இந்த இயேசு அறிஞ்சா இவ்வளவு சண்டைகள், இவ்வளவு எத்தனை ஆமென், இந்த சாபம், இந்த தேசத்தை சாபம் இருக்காது. இயேசு அறிந்து அவருக்காக வாழ்ந்தா.
ஆமென்.
மதம் இல்ல, நம்ம தான் கிறிஸ்துவ மதம்னு பேரை வச்சுட்டோம் அப்படின்னு ஒரு மதம் இல்லையா?
மதம் இல்ல.
இது ஒரு கடவுளோட வாழ்கிற ஒரு வாழ்வு. அப்படின்னா அல்ல, அந்த ஒரு கடவுள் நம்ம எல்லாம் படைத்தார்.
ஆமென்.
பாருங்க, ஒரே நிறமா தான் இருக்கும். என்னங்கய்யா பார்த்தா ஒரு நிறம் தானே. நம்மளாம் ஒரு நிறம், ஒரு இனம், ஒரு கடவுள்.
எஸ்.
ஆனா என்ன நாங்க நான் சொல்ல விரும்புறேன், கோவில் கோவில் என்று ஒன்று இருந்தாலும் கோவில் என்பது நீ நானும் தான் நான் சொல்லுவேன்.
கடவுள் தங்குகிற ஆலயம் என்பது நம்முடைய இதயம். நமக்குள்ளதான் அவர் வாழ விரும்புகிறார். ஆனா கோவில் தேவை, கூடி ஜெபிக்க. ஆனா அது கடவுளாக மாற்ற முடியாது. நீங்களும் நானும் தான் கடவுள் தங்குற ஆலயம்.
ஆமென். கடவுள் தங்குகிற ஆலயம்.
ஏசையா. Glory, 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 glory.
Yesaiya, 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 Yesaiya,
கூப்பிடுங்க பார்க்கலாம். Thank you அப்பா. அக்கத்தல ரக்கா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பான்னு சொல்லுங்க.
Yesaiya.
நான் முடிக்கிறேன்.
Yes.
எட்டரைக்குள்ள முடிச்சா தான் நீங்களாம் சாப்பிட்டு விட்டு போகணும். என்னுடைய ஆசையெல்லாம் இதுதான், என்னுடைய ஏக்கம்.
Yes.
ஹல்லேலூயா.
Hallelujah.
ஒவ்வொரு மனிதனும் கடவுளை தனக்குள்ள பார்க்கணும், இயேசுவை பார்க்கணும். அதனால என்ன, இந்த பூமிக்கு தேவையான ஆசீர்வாதம். வறுமையில் வாழ முடியாது, நீ கடனா வாழ முடியாது.
Yes.
நீ கொடுக்கிறவனா மாற்றுவார், உன்னை கொடுக்கிறவனாய் மாற்றுவார்.
Amen.
நிச்சயமா சொல்ல முடியும், நீ இப்ப இருப்பது போல நீ ஏழ்மையில் இருக்க போறதில்ல, கடனாளியா இருக்க போறதில்ல. கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாக்குவார்.
Amen. Amen.
இந்த இயேசு உன்னோட.
Amen.
Thank you அப்பா.
Thank you, அப்பா.
இந்த பூமியில ரெண்டு தேவையான ஆசீர்வாதம், ஒன்று சுகமும் செல்வமும். நான் கேரண்டி சொல்றேன், நீங்க சுகமா இருப்பீங்க. இந்த இயேசுவோட உறவு உங்களை வியாதியிலிருந்து விலக்கி காப்பாற்றும். கைதட்ட காப்பாற்றும், காப்பாற்றும்.
காப்பாற்றும், காப்பாற்றும்.
நான் அனுபவிச்சு சொல்றேன், விடாதீங்க இயேசுவை.
ஆமென்.
ஏற்கனவே இயேசுவை தேடுறவங்க, கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்தவங்க நான் சொல்ல வரல, இயேசுவை தேடுற கூட்டம். கைதட்டுங்க பார்க்கலாம்.
ஆமென்.
ரக்கபகதரா Jesus
Jesus, Jesus, Jesus.
Jesus. உங்க வாழ்க்கையில நிச்சயமா இந்த கூட்டத்தில் வந்திருக்கிற நீங்கள் சுகத்தோடு வீட்டுக்கு போவீங்க, நான் விசுவாசிக்கிறேன். காரணம், இதுக்கு பேரு பெதஸ்தா சென்டர். பெதஸ்தா குளத்துல எப்பேற்பட்ட வியாதிக்காரனு சுகமானான்னு இருக்கா?
இருக்கு.
எப்பேற்பட்ட வியாதிக்காரனாலும் சுகமாவா?
எப்பேற்பட்ட வியாதிக்காரனா இருந்தாலும் சுகமாவா.
காரணம் அவர்தான் ஜீசஸ்.
காரணம் அவர்தான் Jesus.
Bethesda Jesus Jesus.
Bethesda. Jesus, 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 Jesus.
பக்கத்துல ராக்கா பாக்கா. Thank you அப்பா. Hallelujah.
Hallelujah.
Thank you அப்பா.